வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். தன்னை நோக்கி அறிந்தவன் இரண்டாவது பாதையை நோக்கி போ நோக்கிய போது பார்ப்பனன் எனப்படுகிறான் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். அறிவதனை பக்தி நெறியில் இணைத்து ஆழ்ந்து ஒடுங்கி ஒடுக்கத்தால் உயர்ந்த போது அறிவாடை மெய்ப்பொருளை உணரவென்ற ஆர்வத்தோடு அறிவறிய வேட்பும் ஓங்க அறிவதனை அகத்தவத்தால் நிலைக்கச் செய்தேன். ஆதிநிலை மெய்ப்பொருளாய் அதன் இயக்கம் அறிவாக உணர்ந்து விட்டேன். அப்பேரின்ப அனுபவத்தை உலகோர்க்கு தூண்டுகின்றேன் என்று சாமிஜி ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல அறிவதனை கருவினிலே இணைத்து தவ மாற்ற ஐம்புலன்கள் அமைதி பெறும் அருகுணமும் சீராம். அறிவதன் விழிப்பு நிலை தள்ளாத தெளிவில் ஐந்து பெறும் பழிச்செயல்கள் விளையவடியது. அறிவு உயிரில் அடங்கி அந்நிலையில் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்முனைகள் போமே. அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும்பிறவி தொடர் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. மகான் திருமூலர் சொல்லும்போது தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையை முடிச்சு அவிர்ப்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர் சென்னியில் வைத்த சிவனருளாலே என்று திருமூல மகரிஷி அவங்க சொல்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? யோக நெறிகள்ல சொல்லி வச்சிருக்கிறாங்க. பக்தி நெறி, தியான நெறி, ஞான நெறி, ராஜயோக நெறி, கர்மயோக நெறி என்ற இந்த ஐந்தை சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஆரம்ப காலகட்டங்கள்ல குழந்தை பிராயத்துல இந்த பக்தி மார்க்கம் என்பது அவசியமான ஒன்று. ஒவ்வொரு தனி மனிதனிடமும் பதினாறு அடிப்படை காரணங்களால ஏழு விதமான சம்பத்துக்கள்ல குறை நிறைகள் இருக்கு. அந்த வளர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து பருவமடைகிற பெண் வரையிலும் பதினாலு வயது நிரம்பிய ஆண்கள் வரையிலும் அந்த பக்தி மார்க்கம் என்பது அவர்களுடைய இந்த ஏழு விதமான சம்பத்துக்கள்ல நிறைவு செய்வதற்காக. அடுத்தபடியாக படிப்படியாக உயர்ந்து இரண்டாவதாக நாம் அந்த ஞான மார்க்கத்துல நம்மை நாம் முழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். சுவாமி குழந்தை பிராயத்துல வீட்டுக்கு அருகாமையில உள்ள கூடுவாஞ்சேரியில உள்ள விநாயகர் ஆலயத்தை அவங்க பராமரித்து கொண்டிருந்தாங்க. பக்தி மார்க்கத்துல சுவாமிஜி ரொம்ப ஈடுபாடா இருந்தாங்க.
வள்ளலார் அவர்கள் சாமிஜி கூட ஒரு நடுத்தர வயதுல இணைந்தாங்க. ஏழு வயது சிறுவராக இருந்தபோது சாமிஜியினுடைய தந்தை கிட்ட ஒரு பாடலை கொடுத்து, எட்டு வரி பாடலை கொடுத்து, இது வேதாத்திரியை மனப்பாடம் செய்து கொள்ள சொல்லுங்க என்று சொல்லி சொன்னாங்க. இந்த பாடலினுடைய முதல் இரண்டு வரி, ஒருவனே தெய்வம் அல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் என்ற அந்த ரெண்டு வரியை எடுத்துக்கிட்டு ஒன்பது ஆண்டுகள் சாமிஜி இந்த இறை தேடல்ல தன்னை அர்ப்பணித்தாங்க. குடும்ப கடமைகளையும் சிறப்பாக செய்து கொண்டாங்க. அதன் பிறகு தியானம் கற்றுக்கொண்டு படிப்படியா அந்த இறைநிலை இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு அந்த இறைநிலையினுடைய சொரூபமாக வாழக்கூடிய அந்த ஞான மார்க்கத்துல முழுமைப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்துல வள்ளலார் அவர்கள் சாமிஜியோடு இணையறாங்க. வள்ளலார் எண்டு வேதாத்திரி மகரிஷி ஸ்டார்ட் என்று சொல்லலாம். யார் ஒருத்தர் தன்னை முழுமைப்படுத்திக் கொள்றாங்களோ அப்போ இறைநிலை இறை பணியை கொடுக்கும். அதே போல மகான்களுடைய இறை பணியும் அவர்களோடு பாசிட்டிவா உள்ள அத்தனை மகான்களுடைய இறை பணியும் அவர்களுடைய சேரும், இணையும். அப்ப முழுமையான அந்த இறை பணிக்கு ஒட்டுமொத்த மகான்களுடைய அந்த ஆசீர்வாதம், குறிப்பா வள்ளலாருடைய அந்த ஆன்மீக தொடர்ச்சி சாமிஜின்னு சொல்லலாம். ஒன்ற வள்ளலார் என்று வேதாத்திரி மகரிஷி ஸ்டார்ட் என்று சொல்லலாம். அடுத்தது குள்ளச்சாமி ஐயா அவ்வப்போது வருவாங்க, பாரதியாரை சந்திப்பாங்க, விளக்கங்களை கொடுப்பாங்க, போயிடுவாங்க. ஒரு முறை அழுக்கு மூட்டை ஒன்று எடுத்துட்டு வராங்க. சாமி வாங்க வாங்க வாங்க, நான் வரேன்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு குள்ளச்சாமி ஐயா கையில இருந்த அழுக்கு மூட்டையை தூக்கிட்டு தூக்கி தூர தூக்கி எறிஞ்சிட்டு போறாங்க. சாமி மூட்டையை தூக்கி எறிஞ்சிட்டு போறீங்க, அது இல்லடா இந்த என்னுடைய அழுக்கு மூட்டையை நான் தூக்கி எறிஞ்சிட்டேன்டா அப்படின்னு பாரதியாருக்கு உணர்த்துறாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தர் தன்னை முழுமைப்படுத்தி கொண்டு அவர் காடுகளில் கடதவும் செய்ய போறேன்னு சொல்லி சொல்லும்போது அப்ப என்ன சொல்றாரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தர் கிட்ட, அங்க இருக்க காடுகளுக்கு மலைகளுக்கு மரம் செடி கொடிகளுக்கு நீ பாடம் நடத்த போறியா என்று கேட்கிறாங்க. அப்ப அதுபோல நம்மை நாம் முழுமைப்படுத்திக் கொள்ளணும். சாமிஜியினுடைய வேதாத்திரி மகரிஷியினுடைய பணிக்காக நம்மளை நாம அர்ப்பணிக்கணும் ஆன்மீக துறையினை என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.